ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சில மாற்றங்களோட வரப்போகுது நியூ சீரியல்ஸ். இந்த சீரியலை பற்றி ஆல்ரெடி ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கொடுத்துருந்தேன். சன் டிவியில் உன்னை சரணடைந்தேன் அப்படின்ற டைட்டிலில் ஒரு நியூ சீரியல் வர இருக்கு. அண்ட் இந்த சீரியலில் மெயின் லீட்ஸாக ஆக்டர் பரத் இப்போ கரண்ட்டாக கனா காணும் காலங்கள் சீசன் 3ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு பேரா அயலி வெப் சீரிஸ் மூலமாக பாப்புலரான அபி நக்ஷத்ரா ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அண்ட் இந்த சீரியலை ஐஎன் மூவி மேக்கர்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா கரண்டாக சன் டிவியில் போயிட்டு இருக்க புன்னகை பூவே அப்படின்ற ஒரு நான் பிரைம் டைம் சீரியலுமே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயம்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுடைய டைட்டில் நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உன்னை சரண் அடைந்தேன் அப்படின்ற டைட்டில் இருந்து அன்னம் அப்படின்ற டைட்டிலுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அன்னம் அப்படின்றது மேபி ஹீரோயினோட நேமாக கூட இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இன்னும் நான் ப்ரோமோ பார்க்கல, பட் அந்த ஸ்னாப்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க சோஷியல் மீடியாவில். பார்க்கும்போது ஹீரோயின் வந்து ஹாஃப் சாரியில் ஒர்க்கில் இருந்தாங்க. ஈவன் இதுக்காக நான் செப்பரேட்டாக வேற ஒரு வீடியோ ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். பட் அதுக்குள்ளேயே ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியலோட ஷூட்லாம் வந்து ஃபியூ மந்த்ஸாக மட்டும் தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண அந்த ப்ரோமோஸ்லாம் வந்து இன்னுமே வராமல் இருக்கு. அதனால இந்த சீரியலுமே டிலே ஆகும், லேட்டாக தான் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கிடைச்ச அப்டேட் வந்து நவம்பரில் ப்ரோமோ வந்து டிசம்பர்லேயே லான்ச் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. பட் இது வரைக்கும் சன் டிவியில் அந்த மாதிரி எதுவுமே ஃபாஸ்ட்டாக லான்ச் ஆனது இல்லையா, அதனால தான் நான் வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கே வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைமா ஆக்ட்ரஸ் அபி நக்ஷத்ரா சீரியல்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. வெள்ளித்திரையில இருந்து சின்ன திரைக்கு வர இருக்காங்க. இந்த சீரியல் ஒரு வில்லேஜ் பேஸ்டு சீரியல். அண்ட் இந்த சீரியலோட நிறைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தேனியில் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க நிறைய சீன்ஸ். ஸோ ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு. ப்ரைம் டைமா நான் ப்ரைம் டைமா எந்த சீரியலை ரிப்ளேஸ் பண்ண வரப்போகுது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அண்ட் ஒன் மோர் அப்டேட், ஆடுகளம் சீரியலோடைய ப்ரோமோமே ரீஸ்டார்ட் ஆக இருக்கு கூடிய சீக்கிரமே. இப்போதைக்கு சுந்தரி சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட் முடிஞ்சிடுச்சு. ஸோ சுந்தரி சீரியலை ரிப்ளேஸ் பண்ணி மேக்ஸிமம் ஆடுகளம் வரலாம், அதர்வைஸ் அன்னம் வரலாம். அன்னம் வரத்துக்குமே நிறைய சான்சஸ் இருக்கு. பார்க்கலாம் எதுன்னு சொல்லிட்டு என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. இந்த ரெண்டு சீரியலில் ஏதோ ஒரு சீரியல் 7 மணி ஸ்லாட்டில் வரப்போகுது. அப்போ இன்னொரு சீரியல் எந்த ஸ்லாட்டில் லான்ச் ஆகும், எந்த சீரியல் எண்ட் ஆகும் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சா நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.